சரி.
புதுகை RK Rajkumar மாடு தங்கம்.
போடு.
நல்ல மாடு, நல்ல வீரர்.
ஆஹா, சூப்பர் சூப்பரா.
விட்டுறா விட்டுறா, அழகு அழகா கைத்தட்டி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி, ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி கொடுங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி வாப்பா.
வாடா வாடா வாடா
ரொம்ப ஸ்லோவா போறாப்பா புறவாடி.
வீரர் வாடா, அழகுடா தம்பி. ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி இந்த
நான் வேகமா போயிட்டு இருக்கிறேன். வேகமா விட்டுக்கிறேன் ரமேசன். இதே மாதிரி
பாரு, மொசக்குட்டி மாதிரி இருக்கு பாரு ஆட்டுக்குட்டி.
ரெங்கேஸ்வரன் மாலையிட்டர் சிறப்பு. அந்த மாடு கொத்தமங்கலம் சிவா மாடு கருப்பு. இப்பதான் ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு.
அருமையான காட்சி இதாங்க.
இந்த பேச்சுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். ஆட்டுக்குட்டி இப்ப ஜம்முன
பரிசு போறாப்பா, பரிசு நிறைய இருக்கு.
பார்த்து பார்த்து தம்பி பார்த்து
போடு, அருமையா போடு. ஆமாண்ணே,
வெள்ளாமலை மேஞ்சார ஓடிட்டு வந்தீங்களே.
பரிசுகள் வந்துருக்குண்ணே.
நல்ல வாலிபமான குட்டி. தமிழ் என்ன சொல்றாரு, கொண்டு வளர்த்துறோம்டா நம்ம தோட்டத்தை விட்டா அடுத்த வருஷம் அது சாப்பிட்டுக்கலாம்.
அங்க இருக்க.
ஆமா,
இங்கே டெலிவரி பண்ண சொல்லுங்க. இங்கே வந்து
ஆட்டுக்குட்டி மேல எடுத்துட்டு கொஞ்சம் வெயிலுக்கு செத்து போயிருங்க. அங்க வெளியே கட்டி போடுங்க, புல்லுகளை போட்டு பரிசை போட்டு விட்டுலாமா? இவங்க இருக்க ஸ்பீட்ல மாட்டை மிதிச்சு கொண்டு விடா. எங்க பெரிய மாடு ஆலங்குடி பொதியா இருக்கு அந்த மாடு. வீரத்தமிழ்ச்சி புதுக்கோட்டை அசோக் நகர் கணேஷ் கேட்டிங் இரண்டாவது மகன் போஷா மாடுப்பான். நல்லா எழுதிருக்க, ரெண்டாவது மகன் போஷா மாடு. யாருங்க நீங்க? ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஆஹா, அருமையா சூப்பரியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருமா.
ஒரு ஆட்டுக்குட்டியை கூட பேண்ட்
ஒரு ஆட்டு முள்ளிக்காப்பட்டி கோவில் வியாபாரி பழனி ஆண்டி மாடு கூட்டிப்பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு கூட்டிப்பாரு.
சூப்பர் சூப்பர்.
முடிஞ்சா பிடிச்சிப்பார், முடிஞ்சா பிடிப்பார், சிங்கிள் அவர்கள் பிடிப்பார்.
ஒரு சைக்கிள்
ஹிட்லர் போர் படை சிறப்பாக ஹிட்லர் போர் படைக்கு அந்த மாதிரி வெற்றி பெற்றது.
சைக்கிள் கொடுத்துரு, கொடுத்துரு.
சைக்கிள் வாங்கிக்க நம்ம கோட்டையில ஜம்முன்னு போகணும். சூப்பர் மாதிரி பிடிப்பார். அருமையான மாடுங்க, நல்ல சிங்கிளா கொண்டாந்து புடிங்கியா.
ஒரு புரியா, ஒரு கிரைண்டர், கிரைண்டர்,
உண்மையில நல்ல மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. கிரைண்ட் நல்லா சுத்தினால கிரைண்டர் கொஞ்சோண்டு அரிசி நல்லா ஊற போட்டு நல்ல கிரைண்டர் டெய்லி இட்லி தோசை சாப்பிடுங்க.
ஒரு கிரைண்டர்.
ஒரே ஒரு ஆள் முடிஞ்சா பிடிச்சு பாரு. அழகுடா, நல்ல மாடுங்க, அருமையான மாடு.
சூப்பர்.
குதிரையில பிடித்துள்ள காலை வெற்றி பெற்றார்.
ஒரு ஃபேனு
இந்தியாவை காக்குறதுனாலதான் நம்மளாம் இங்க நிம்மதியா இருக்கும்.
அருமையான ஒரு ஃபேனு.
ஆனா நிம்மதியா இருந்த பரவாயில்ல, மத்த ஊர் மாதிரி இல்லாம நம்ம கோட்டையில நமக்கு இந்தியாவே காப்பாத்துற இந்தியாவுக்கு மாடு காப்பாற்ற மாடு வெற்றி பெற்றார்.
சூப்பர்
மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஃபேன் கொடு, ஒரு ஃபேனு.